எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது நிதியாண்டுல தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணிருக்கு இந்தியாவிலே. அதுதான் பதினோரு புள்ளி பத்தொன்பது சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. கடந்த ஒரு பதினாலு வருடங்கள்ல இரட்டை இலக்கு வளர்ச்சி அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு இல்லை. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த இரட்டை இலக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது கடந்த ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று நிதியாண்டுல தான் கிடைச்சது. ஸோ ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா இந்த இரட்டை இலக்கு பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ கலைஞர் கருணாநிதியுடைய ஆட்சி இது நடந்தது. இப்போ திரு மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில இது நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கான்ட்ரிபியூஷன்லாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல், டெக்ஸ்டைல், செமிகண்டக்டர்ஸ், அதுக்கப்புறமா எலக்ட்ரானிக்ஸ், இப்பேற்பட்ட துறைகளுடைய கான்ட்ரிபியூஷன் மூலமா தான் இந்த வளர்ச்சின்றது இப்ப வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒரு ஜிடிபி இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஜிடிபி இந்த நிதியாண்டுல பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தெட்டு லட்சம் கோடியில இருந்து பதினேழு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. இது கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. ஏன்னா பதினாலு வருடங்கள்ல இப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சி எந்த ஒரு நிதியாண்டிலுமே இல்லை. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி எந்த ஒரு மாநிலமுமே டபுள் டிஜிட்ல பொருளாதார வளர்ச்சி அடையல. அதுல ஒரே மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. ஆக்சுவலா நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ்நாடு பட்ஜெட்ல நாமினல் குரோத் அப்படின்னு பதினாலு புள்ளி ஒன்பது சதவீதம் கணிச்சாங்க. ரியல் குரோத்னா ஒன்பது சதவீதம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வந்தது என்னவோ பதினோரு புள்ளி பத்தொன்பது சதவீதம் குரோத். அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எதிர்பார்த்ததை விட அதிகமாயிடுச்சு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இதே மாதிரியான ஒரு பொருளாதாரம் வரப்போற நிதியாண்டுகளையுமே தொடர்ந்தா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அப்படின்றது ஒன் ட்ரில்லியன் டாலர்னு சொல்லியிருக்காங்க. எண்பத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இதே மாதிரியான ஒரு ஜிடிபி தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்தா கடன் சுமை, நிதி சுமை, வருமான பற்றாக்குறை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ ஆஹ் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா பல இடங்களுக்கான இந்த இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடுகள்ல தமிழ்நாடு முன்னிலையில இருக்காங்க. அது எந்த மாதிரியான முதலீடுகள் அப்படின்னு பார்க்கும்போது சந்தேகமே இல்லாம முதல் விஷயம் வருது ஆட்டோமொபைல் தான் சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆட்டோமொபைல் ஹப்பா மாறி இருக்கு. இதை தாண்டி ஓசூர் மாதிரியான நகரங்களும் அப்படி வந்திருக்கு. தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா வின்ஃபாஸ்டா உள்ள வந்திருக்கு. ஸோ செகண்டரி சிட்டிஸ் மாதிரியான முக்கியமான இடங்கள்லயுமே தமிழ்நாடு ஆட்டோமொபைல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது இல்லாம டெரிட்டரி சர்வீசஸ்ல தமிழ்நாட்டுடைய ரேபிட் குரோத் நல்லா இருந்திருக்கு. ஐடி மற்றும் ஐடிஎஸ் சர்வீசஸும் சொல்லலாம். இது இல்லாம financial services, health care sector, tourism, logistic மாதிரியான துறைகள் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. டெக்ஸ்டைல், கார்மெண்ட்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் தமிழ்நாட்டுல அதிகமாயிருக்கு. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், செமிகண்டக்டர் ஃபீல்டு இருக்குல்ல, அதுல தமிழ்நாடு டாப் மோஸ்ட் லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல வர அடுத்த காரணம் தமிழ்நாட்டுடைய இந்த உள்கட்டமைப்பு, ரோட்வேஸ், ரயில்வேஸ் நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுடைய ரோடும் அந்த அளவுக்கு நல்லாவே இருக்கு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இண்டஸ்ட்ரியல் காரிடாரை வந்து அதிகமாக்கியிருக்காங்க. அப்புறமா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி மாதிரியான முக்கியமான துறைமுகங்கள் இருக்குல்ல, அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காங்க. இதன் மூலமா வருமானம் அதிகமா இருக்கும், இங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா இருக்கு. இதுல வர அடுத்த காரணம் கிரீன் எனர்ஜி மற்றும் ரெனியூபிள் எனர்ஜி மாதிரியான முக்கியமான துறைகள்ல தமிழ்நாடுடைய முதலீடு இருக்கு. இவி செக்டார்லயும் தமிழ்நாட்டுடைய முதலீடு அதிகமாவே இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஈஸி டு டூ பிசினஸ் அப்படின்ற ஸ்டேட்லாம் இருக்குல்ல, அதுல தமிழ்நாடு ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த சிறு குறு தொழில்லாம் இருக்குல்ல, இங்க ஈஸியா உங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியும் தமிழ்நாட்டுல. அந்த அளவுக்கான ஒரு ஈகோ சிஸ்டத்தை தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கு. ஸோ இதன் காரணமா தான் இந்த அளவுக்கான ஒரு வளர்ச்சி சமீப காலங்கள்ல தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு. இது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு பதினாலு வருடங்கள்ல டபுள் டிஜிட் குரோத் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை தமிழ்நாடு அரசும் அதை சேர்ந்த பல அரசு அதிகாரிகளும் இதுல முக்கியமா நிறைய ஸ்டார்ட் அப்ஸ்லாம் உள்ள வந்திருக்காங்களே, அவங்களுடைய உழைப்பும் தான் இது சேரும். பல துறைகளுடைய கான்ட்ரிபியூஷன் இதுல அடங்கும். ஸோ இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாம தொடர்ந்து பேசுவோம்.